ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல், தவிர்த்து விடாமல், இது உன் கண்ணில் கண்டதும் முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் வாக்கு உனக்கானது. இதை முழுமையாக கேள், பொறுமையாக இறுதி வரை கேள் என் தங்கமே. பாதியில் தள்ளிவிட்டு போகலாம் என்று நினைத்தாயானால் இதை கேட்காதே. இறுதி வரை என் வாக்கை கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து முழுமையான நன்மைகள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பது உண்மை. என் பிள்ளையே, என்னை அலட்சியம் செய்து அவமதித்தாயானால் தீய சக்திகளும் பிரச்சனைகளும் உன்னை நிச்சயம் வந்து எளிதில் தீண்டிவிடும் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, எது உன் கையில் இருக்கிறதோ அதன் மதிப்பு உனக்கு தெரிவது கிடையாது. மற்றவர்களிடம் இருப்பதற்காகத்தான் அதன் மதிப்பு தான் உனக்கு தெரிகின்றதே. என் குழந்தையே, உன் கையில் இருப்பதின் மதிப்பை நீ மறந்து விடுகின்றாய். அதுபோல எட்டாத தூரத்தில் இருக்கும் கனியைத்தான் பறிக்க நினைக்கின்றாயோ தவிர உன் கையில் இருக்கும் அந்த பொருளின் மதிப்பு உனக்கு தெரிவதில்லை. கைக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும் கனியை பறிக்க உனக்கு விருப்பம் இருந்தது கிடையாது. இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் இருப்பதும் இழந்து விடுவாய் என்பதை நீ கேட்டிருக்கின்றாயா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது உண்மை. என் தங்கமே, உன்னுடையது எதுவோ, உனக்கானது எதுவோ, உன் கையில் இருப்பது எதுவோ அதன் மதிப்பை அறிந்து கொள்ள பழகு. அதன் மதிப்பை அறிந்து வாழ்ந்தாயானால் உன் வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்கும். மற்றவர்களிடம் இருப்பது நம்மிடம் இல்லை என்று கவலைப்படாமல் மற்றவரின் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என் தங்கமே. உன்னிடத்தில் இருப்பதின் மதிப்பை முதலில் நீ தெரிந்து கொள்ள பழகு. அப்பொழுதுதான் பிறரிடம் இருக்கும் மதிப்பற்ற பொருட்களையும் உன்னால் தேடி வரும் என் தங்கமே. உன்னை அதுவே தேடி வரும் என் தங்க பிள்ளையே.
என் அன்பு பிள்ளையே, நீ எதுக்கும் அளவு கடந்த ஆசை வைத்து கொள்ள மாட்டாய் என்பது தெரியும். பேராசையற்ற என் பிள்ளைக்கு அளவுக்கு அதிகமான ஆசை வைத்து கொள்ள மாட்டாய். உன்னை குறை கூறவில்லை, ஆனால் உன் கையில் இருக்கும் அதன் மதிப்பு உனக்கு தெரியாமல் போய்விட்டதே என் தங்கமே. அதுதான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். வாய்ப்புகள் எத்தனை கிடைத்தாலும் நழுவ விட்டு கொண்டே இருக்கின்றாய். கதவை தட்டும் நேரத்தில் நீ திறந்து கொள்ள வேண்டாமா? உன் வீட்டில் அப்பொழுதுதான் அது உள்வர முடியுமோ தவிர தட்டிய பிறகு 1 மணி நேரம் கழித்து 2 மணி நேரம் கழித்து கதவை திறந்தால் என்ன தங்கமே? அதுவரை உனக்கு அந்த நல்ல நேரம் காத்து கொண்டிருக்குமா? தட்டிவிட்ட போதே திறந்து விட்டாயானால், தட்டிவிட்ட போது திறந்தாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும் நேரத்தில் வந்துவிடும் அல்லவா? நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு காரியம், அதற்குண்டான ஒரு சாவி உன் கையிலேயே இருக்கின்றது. அந்த ஒரு காரியம் வெற்றி அடைவதற்கான செயல் உன்னிடத்தில் இருக்கின்றது. ஆனால் அதை நீ வேறு ஒருவரிடத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றாயே, அது முடியுமா முடியாதா என்பது உன் கையில் தானே இருக்கின்றது என் பிள்ளையே. உனக்கு இருக்கின்றதை விட மற்றொருத்தவர்கள் இருக்கின்றதை பற்றியே நீ ஏன் தங்கமே யோசித்துக் கொள்கின்றாய்? மற்றொருவரின் ஆவிப்பிரயத்தை நீ கேட்டுக்கொண்டே இருந்தால் உன்னிடத்தில் இருப்பதை நீ இழந்து நிற்பாய் என்பதை மறந்துவிடாதே. எந்த காரியமாக இருந்தாலும், எந்த செயல் நீ இறங்குவதாக இருந்தாலும் தெய்வத்திடம் நீ கேட்டு அதன்படி நடந்துவிடு. உன் மனதில் சரி என்று படுவதை நீ இறங்கி செய் என் தங்கமே. நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். பிறகு யாரிடமும் எந்த அபிப்பிராயத்தையும் கேட்காதே. எண்ணற்றவர்களிடம் அவர்களின் விருப்பத்தை நீ எதற்கு கேட்கின்றாய்? எண்ணற்றவர்கள் இருப்பதையும் நீ இழந்து வேண்டும் என்றுதான் காத்திருக்கிறார்கள் என் தங்கமே. அவர்களிடமே நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று வழியை கேட்டால் அதற்குண்டான வழியை அவர்கள் கூறிவிட மாட்டார்கள். உன் இறுதி பயணத்திற்கான வழியைத்தான் காட்டுவார்கள். உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடம் நீ என்ன கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை யோசித்து கேள். உனக்காக நான் இருக்கின்றேன். என்னை விட்டு விட்டு என்னை அவமதிக்கின்றாயா? அவர்களிடம் சென்று கேட்டால் நான் என்ன நினைப்பது என் தங்கமே? நான் இருக்கின்றேன். இந்த வாக்கை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தும் அந்த தருணத்தில் அதற் பிறகு நீ என்னை தவிர வேறொருவரிடம் கேட்கக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள். அதை மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் மற்றவர்கள் எதிர்பார்த்து தோல்வி அடைந்திருக்கின்றாய். இதற்கான மேலும் அவர்களின் எதிர்பார்க்காதே, அவர்களை அடைந்து விடாதே என் தங்கமே. அவர்களிடம் அடைக்கலம் கொள்ளாதே என்று கூறுகின்றேன். உன் அன்னை தெளிவாக கூறிவிட்டேன், தானே உனக்கு புரியும் பிள்ளையே என்றால் எப்படி என்ன தாயே என்ன தாயே புரியவில்லை என்று குழம்பி குழம்பி கொண்டிருக்கின்றாயே. எப்பொழுதும் குழப்பத்தில் நீ, எப்பொழுதும் குழப்பத்தில் நீ, இதுதான் நீயா என்று அனைவரிடத்திலும் காட்டிவிட்டாய். எப்பொழுதும் உன்னிடத்தில் அவர்களுடைய வேலை ஆகாது. நீ இப்பொழுதெல்லாம் குழப்பத்தில் என்று அவர்களுக்கு தெரிகின்றதோ அன்று உனக்கு வெற்றிதான் என்பதை மறந்து விடாதே. குழப்பத்தில் இல்லை என்று தெரிந்தவுடன் உன் வெற்றி காலம் ஆரம்பம் என் தங்கமே. சரி, உன் தாய் இன்று உனக்கான வாக்கு கொடுக்க வந்தேன். அது என்னவென்று முதலில் நீ கேட்டு தெரிந்து கொள் என் தங்கமே. இன்னும் 13 நாட்கள் தான் உன்னால் எழுந்திருத்து நடக்க முடியும் என்று சொல்லி வந்தாள் என்று சொல்லி விடவே வந்தேன் தங்கமே. நான் ஏன், எதனால், எதற்காக, எப்படி, யாரால் என்று இப்படி இத்தனை கேள்விகள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டு இருக்கின்றதே என் அன்பு பிள்ளையே. 13 நாட்கள் தான் உன்னால் நடக்க முடியும் என்று இருந்தால் எந்தெந்த வேலைகளை நீ கவனிப்பாய், எந்தெந்த வேலைகளை முடிக்க வேண்டும் என்று உற்சாகத்தோடு எழுந்தோடுவாய், எங்கு எல்லாம் பேச வேண்டும், எந்த போக வேண்டும் என்று ஆசைப்படுவாய், எந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று ஓடத் தொடங்குவாய். அப்படி நீ ஓடத் தொடங்கும் நாள் நெருங்கிவிட்டது தங்கமே. எப்பொழுது நாளை என்பது நிரந்தரம் இல்லாதது நாள் என்று நீ தெரிந்து கொள்வாய்.
இன்று என்பதுதான் உனக்கான நாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் செய்ய தொடங்கு. 13 நாட்கள் தான் எழுந்து நடக்க முடியும். அதற்கு பின் எழுந்து நடக்க முடியாது என்று இருக்கும்போது உன் கடமைகளை சரிவர செய். எப்படி நீ ஓடுவாய் அதுபோல நினைத்து உன் கடமைகளை சரிவர செய் என் தங்கமே. உன் எதிரிகளும் உன் கூட இருப்பவர்களும் உனக்கு துரோகி போல வேலைகளை செய்து கொண்டு நீ வேலைகளை சரியாக செய்து முடிக்க கூடாது என்று சூழ்ச்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கூட இருந்து கொண்டே உனக்கு குழி பறித்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்களெல்லாம் உன் வேலையை செய்து முடிக்க கூடாது. நீ வேலையிலிருந்து நின்றுவிட வேண்டும். நீ அழிய வேண்டும். யாரிடமும் நல்ல பெயர் வாங்கிவிடக்கூடாது, முன்னேறிவிடக்கூடாது நீ என்று உன் பின் சதி திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. வாழ்க்கையில் தோல்வியுற்றுதான் நீ இருக்க வேண்டும். இந்த 13 நாட்களுக்கு பிறகு நடக்க மாட்டாய் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை உன் தாய் காதால் கேட்டு விட்டேன். இந்த 13 நாட்கள் தான் நான் இருப்பேன் என்று வாக்கை நீ எனக்கு கூறுகின்றாய தாயே, உன்னை நான் வணங்கி என்ன பயன் என்று கேட்காதே. உனக்காக வந்த என்னை இப்படி சொல்லாதே. இதுவெல்லாம் நடக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்காக மட்டும்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் கடமைகளையும் காரியங்களையும் சுறுசுறுப்பாக எந்திரித்து அனைத்தையும் சரியான நேரத்தில் அனைத்தையும் சரியாக செய்துமிடு என் குழந்தையே. உனக்கென்று வந்த இந்த தாய் அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். 13 நாட்கள் தான் என்று நினைத்து நீ உறுதியாக இருந்து எந்த வேலைகளை முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த வேலைகளை சுறுசுறுப்பாக எந்திரித்து உன் கடமைகளை செய்து முடி. அந்த துடிப்பை இன்று முதல் எப்பொழுதும் உனக்கு ஆரம்பிக்க வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் வெற்றி உன் கைக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உழைப்பு அவசியம் என் தங்கமே. உன் உழைப்பை சுரண்ட பார்க்கும் அவர்களையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் கடமைகளை கண்ணாக நினைத்து முதலில் அதில் வெற்றி பெற நீ முயலு என் தங்கமே. உனக்கான சோர்வுகளை எல்லாம் நிறுத்து. கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, முதுகு வலிக்கிறது, உடலெல்லாம் வலிக்கிறது என்ற காரணங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இன்றுதான் என் நாள், இந்த நாளில் நான் என்ன செய்கிறேனோ அதுதான் என் வேலை என்று நீ முழு மனதோடு அந்த வேலையை உன் உடல்நல ஒத்துழைப்போடு செய். உனக்கான உடல் சக்தியை உன் தாய் நான் தருகின்றேன். அனைத்திலும் நீ வெற்றி பெற வேண்டும் என்பதே இந்த தாயின் என் தங்கமே உனது முழு முயற்சியும் அதில் போட்டாயானால் யார் நினைத்தாலும் உனக்கு தோல்வியை கொடுக்க முடியாது. இந்த தாயின் சத்திய வாக்கு என் அன்பு பிள்ளையே. உன் தொழில் உன்னுடன் இருக்க வேண்டும். தொழிலில் நீ சிறந்து விளங்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால், இதை முழுமையாக கேட்டு இருந்தால் இது அனைத்தும் உனக்கு நிச்சயம் நடக்கும். நீ எச்சரிக்கையுடன் இந்த தாயின் வாக்கை கேட்டு உனது தொழிலில் சிறந்து விளங்கு என் தங்கமே. நான் உனக்காக இருக்கின்றேன். என்னை நம்பும் உனக்காக நான் என்றென்றும் அயராது உழைப்பேன் என் தங்கமே. உனக்கான சக்திகளையும் உனக்கான நல்ல ஆசீர்வாதங்களையும் நல்ல உடல் நலத்தையும் உன் தாய் நான் தருவேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.